ஓம் சாய்ராம். இந்த பதிவில் நாம் பாபா எவ்வளவு எளிமையாக வாழ்க்கை தத்துவத்தை தமது பக்தர்களுக்கு புரிய வைக்கிறார் என்ற ஒரு அற்புதத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த சகோதரி ஒரு அலுவலகத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க அலுவலகத்தில் நிறைய பேர் சாயினோட தீவிர பக்தர்களாக இருக்காங்க. ஒரு நாள் இவங்களோட ஃப்ரெண்டு டி நகர் வரைக்கும் டாக்டரை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. பார்த்துட்டு வர வழியில் ஒரு பாபா கோவிலை பார்த்துருக்காங்க. கோவிலுக்குள்ளே போயிருக்காங்க. அங்கே இருக்கிற பாபாவுக்கு பேர் கோரிக்கை பாபான்னு பேர். அங்கே வியாழக்கிழமைங்கிறதுனால ஆரத்தி நடந்துகிட்ருக்கு, கூட்டமாக இருக்குது. அங்கிருந்தவங்க உள்ளார கூப்பிட்டு ஒரு கொஞ்சம் இடம் இருந்திருக்கு, உள்ளார உட்கார வச்சுருக்காங்க. இவங்க ரொம்ப சந்தோஷமாக ஆரத்தி பார்த்துட்டு அங்கே ஒரு பெட்டி இருந்திருக்கு. அந்த பெட்டி என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே நம்முடைய கோரிக்கை என்னமோ அந்த கோரிக்கையை நமது பிரார்த்தனையாக எழுதி அந்த பெட்டியில் போட்டுட்டா பாபா கிட்ட பாதத்தில் அதை வச்சு பிரார்த்தனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் தன்னோட பிரார்த்தனையை அந்த பெட்டியில் எழுதி வச்சுட்டு வந்திருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற பாபா கோவிலுக்கு ஒரு சிறிய தொகையை அன்னதான உதவிக்காக கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இதை அதுக்கப்புறம் இவங்களோட ஃப்ரெண்டு இந்த சகோதரியை பார்க்கும்போது சொல்லியிருக்காங்க நடந்ததெல்லாம். மேலும் நீங்கள் அந்த பக்கம் போகும்போது அந்த கோவிலுக்கும் போயிட்டு வாங்க அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. உடனே இந்த சாய் சகோதரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அடுத்து வந்த ஒரு சில வாரங்களில் ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு அலுவலகத்தை விட்டு கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்புனவங்க நேராக இந்த பாபா கோயிலுக்கு போயிருக்காங்க. போயிட்டு பாபாவை வணங்கியிருக்காங்க. அப்போ இவங்க கையில் லஞ்ச் பேக் இருக்கிறதுனால கீழே வச்சுட்டு பாபாவை சுற்றி வந்து ஆரத்திலாம் எடுத்துக்கிட்டு கீழே விழுந்து கும்பிட்டுருக்காங்க. கும்பிட்டுட்டு நிமிர்ந்து பார்க்கும்போது இவங்க லஞ்ச் பேக் பக்கத்தில் ஒரு பாவக்காய் இருந்திருக்கு. அது இவங்க கண்ணில் பட்டிருக்கு. இதை பார்த்துட்டு இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கு. என்னடா முதல் முறையாக ஒரு பாபா கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம், அப்போ பாவக்காய் கண்ணில் பட்டிருக்கே, நம்மளே நிறைய வேண்டுதல்களோட தான் கோவிலுக்கு வந்திருக்கோம், நம்மளோட வாழ்க்கையும் கஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கு, இதில் பாவக்காவை பார்க்கும்போது இன்னும் கஷ்டம் வருமோ, இல்லை ஏதாவது ஒரு தீங்கு நேரிடுமோன்னு ரொம்ப பயந்துருக்காங்க. அந்த பயத்தோடையே திரும்பவும் பாபாவை வணங்கி கும்பிட்டுட்டு அந்த பாவக்காவை அங்கேயே விட்டுட்டு திரும்பவும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டு இவங்க துப்பட்டாவை தூக்கி முன்னாடி வைக்கும்போது தான் பார்த்துருக்காங்க, திரும்பவும் ஒரு பாவக்காய் இவங்களோட துப்பட்டாவில் இருக்கிற மணிகளில் மாட்டிகிட்ருக்கு. என்னடா இது, நம்ம கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி பாவக்காவையே அங்கே விட்டுட்டு வந்தால் திரும்பவும் இன்னொரு பாவக்காய் நம்ம கூடயே வந்திருக்கே, இது என்ன அப்படின்னு அவங்க யோசிச்சிருக்காங்க.
அப்போ தான் அவங்களுக்கு ஒன்று புரியுது. இவங்க போகிற வழியில் ஒரு காய்கறி மார்க்கெட் இருக்குது. அந்த காய்கறி மார்க்கெட்லேருந்து எப்படியோ ஒரு பாவக்காய் இவங்க துப்பட்டாவெல்லாம் பட்டிருக்கு. அதுதான் வந்து கோவில் வரைக்கும் போயிருக்கு. இவங்க அந்த கோவிலில் பாவக்காய் விட்டுட்டு வந்தாலும் திரும்ப வர வழியில் இன்னொரு பாவக்காய் வந்து இவங்களோட துப்பட்டால மாட்டிக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் வந்திருக்குங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிச்சு. திரும்பவும் அந்த பாவக்காவை எடுத்து ஸ்டேஷனில் உட்காந்து அந்த இடத்துல வச்சுட்டு ட்ரெயினில் ஏறி வீட்டுக்கு போயிடுறாங்க. திரும்ப அந்த சகோதரியை பார்க்கும்போது சொல்கிறாங்க, இது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி நான் கோயிலுக்கு போயிருந்தேன், இது மாதிரி நடந்துச்சுன்னு. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பாபா எப்பயுமே நல்லது தான் செய்வாருன்னு அந்த சகோதரியும் இவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க. இப்படியே போயிட்டுருக்கு. ஆனால் அப்பப்போ அந்த கோயிலுக்கு போகும்போதெல்லாம் மட்டும் பாவக்காவோட ஞாபகம் மட்டும் இவங்களுக்கு வந்துட்டுருக்கும். பாபா வந்து என்ன சொல்ல வராருங்கிறது இவங்களுக்கு புரியல. ஒரு சில மாதங்களுக்கு பிறகு இன்னொரு சாய் சகோதரிகிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட பிஸ்னஸ் வந்து நஷ்டமாயிடுச்சு. அந்த நேரத்தில் பாபா என்ன சொல்லியிருக்காருன்னா, பாவக்கானா கசக்க தான் செய்யும், அது போல் வாழ்க்கைனா கஷ்டம் இருக்க தான் செய்யும், அதை விட்டு வெளியில் வந்து நீ நல்லபடியாக பிஸ்னஸ் பண்ணுவ நீ அப்படின்னு அவங்களுக்கு கனவுல காமிச்சு கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அப்போ தான் அது புரிஞ்சிருக்கு. ஓ, பாபா இதை தான் நமக்கு பாவக்காவாக காமிச்சிருக்காரு. நம்ம முதல் முறை போகும்போதே வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும், அதையும் தாண்டி நம்ம வெளியில் வந்து வெற்றிகரமாக வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கிறதா பாபா வந்து ஒரு சின்ன எளிமையான ஒரு பாவக்காவை காமிச்சு அவங்களுக்கு தெரிவிச்சிருக்காரு. ஆனால் அது புரியறதுக்கு வந்து அந்த சகோதரிக்கு சில மாதங்கள் ஆகியிருக்கு. உண்மையிலே பாபா வந்து மிக எளிமையான வழிகளில் தனது அறிவுரைகளையும் போதனைகளையும் தனது பக்தர்களுக்கு சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறார். அதை புரிந்து கொள்வதற்கு தேவையான பக்குவமும் பாபாவோட வழியிலே போயிட்டே இருக்கும்போது தான் நமக்கு அந்த ஒரு புரிதல் வரும். அந்த புரிதல் நம் அனைவருக்குமே வெகு சீக்கிரத்தில் வர வேண்டும் என்றும், பாபா அனைவருக்கும் நன்மைகளை மட்டுமே புரிய வேண்டும் என்றும் பாபாவிடம் பணிவன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். ஜெய் சாய்ராம்.